இன்றைக்கு சண்டே தானே, இப்போ இந்த மார்க்கெட் எல்லாம் பரபரப்பா இருக்கும். மானிப்பாய் சந்தைக்குள்ளேயே ஃபேமஸ் ஆன ஒரு ஆள் என்னன்னா குறைஞ்ச பிரைஸ்ல கொடுக்கணுமாம். இங்கால எல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா கடைகள் எல்லாமே இருக்குது.
நாங்கள் ஒரு 1600
1600 ரூபா கொடுக்குறீங்களா? இது என்ன மீன்?
இருக்கா?
திருக்க.
அக்கா இன்னும் கல்யாணம்
கல்யாணம் கண்டாடி நிறைய பேர் அது முக்கியமா ஒரு இடம் ஒன்று காட்ட போறேன்.
கிலோ 700.
அது என்னன்னு சொன்னா விலைப்பட்டியல் கூட அப்படியே கிடக்கு. இந்த எல்லாம் குப்பை கூளம் மாதிரி கிடக்கு, துடிக்குது. பழைய மார்க்கெட் இருந்த இடம். இந்த பெரிய மரம் பாறிட்டு தானேம்மா. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்கள்ட யாழ்ப்பாணம் மானிப்பாயில இருக்கிற மானிப்பாய் பொதுச்சந்தை, அதாவது மானிப்பாய் மார்க்கெட்டுக்கு தான் நானும் அம்மாவும் வந்து நாங்கள். என்னன்னு சொன்னா இன்றைக்கு சண்டே தானே, இப்போ இந்த மார்க்கெட் எல்லாம் பரபரப்பா இருக்கும். அதை அப்படியே பாக்குறதுக்காக மட்டும் இல்லாம சில பொருட்கள் வாங்குறதுக்காகவும் வந்த நாங்கள். சரி, இப்ப இது வந்து எங்க மானிப்பாய் சந்தையினுடைய அந்த வாசல். இப்ப உள்ள போயிட்டு நாங்க என்னென்ன பொருட்கள் வாங்குறோம், சந்தை எப்படி பரபரப்பா இருக்கு அப்படின்னு இந்த காணொலியில பார்ப்போம். இப்ப நாங்க உள்ள போவோம்.
இதுதான் எங்கள்ட அந்த மானிப்பாய் ரோட். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால இவ்வளவு தூரம் பரபரப்பாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரே வாகனங்களும் ஆட்களும் அப்படின்னு சொல்லி கட்டும் பரபரப்பாக தான் இந்த ரோட் இருக்கும். ஆனால் வழமையாக சந்தை நேரத்துலையும் கூட இந்த ரோட் இப்படி தான் இருக்கும். இதுதான் இது இந்த சந்தையின் வாசல். இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போகிறதுக்கு ரெடியாகிறோம், போகிறோம்.
முன்னுக்கு வந்ததுமே பார்த்தோம்னு சொன்னால் இப்படி வந்து இதில் அதாவது அநேகமாக குட்டி குட்டி கடைகள் எல்லாமே வந்து போட்டிருப்பினோம். இதுவும் வந்து குட்டியாக ஒரு ஃபேன்சி மாதிரி, அதாவது குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ் அது மாதிரி இப்படி சின்னதாக வந்து இப்படி ஃபேன்சி ஷாப் மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தோம்னா இங்கே பாருங்க, சின்ன சின்ன பேக்ஸ், அதே மாதிரி ஸ்கூல் பேக்ஸ் அப்படின்னு சொல்லி பர்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லி இப்படி முன்னுக்கே வந்து சேல் பண்ணி கொண்டிருக்கணும். குறைஞ்ச ப்ரைஸில் கொடுக்கணுமாம். எவ்வளவு இந்த பேக்ஸ் எல்லாம்?
இதெல்லாம் உங்களுக்கு சின்ன விலையை சொல்லலாம்.
எவ்வளவு?
இது வந்துக்கிட்டு நாங்கள் ஒரு 1600 ரூபாய்க்கு.
1600 ரூபா கொடுக்குறீங்களா? அது மாதிரி ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம்?
ஸ்கூல் பேக்ஸ் எல்லாமே 1300 ரூபா.
1300, 1500.
1500 ரூபா.
குறைவான ரேட்ஸு கொடுக்குறீங்க. அந்த அந்த ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம்?
அதெல்லாம் 1700 ரூபா.
1700. அப்படி இதுல பேக் ஐட்டம்ஸ் அப்படி எல்லாம் இருக்குது. ஓகே, அடுத்ததா வந்து பார்த்தோம்னா இங்கால வந்து டெய்லி இருக்கிற ஒரு கடை தான் இந்த கடை. இங்க வந்து இப்படி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அதாவது வீட்டுக்கு தேவையான இந்த சமையலுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி இந்த கடையில இருக்குது. அடுத்தது வந்து இங்கால பார்த்தோம்னு சொன்னா இப்படி எங்கால வந்து பூக்கண்டுகள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில அநேகமான கடை வரும். இதெல்லாம் பார்த்தோம்னா பழக்கடை, பழ மரக்கறி, அதாவது இது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து மரக்கறி. இங்கால கீரை, அது மாதிரி இதுல முன்னுக்கு பார்த்தோம்னா வெத்தலை கடை இருக்கு. இங்கால எல்லாமே ஃபுல்லா பழங்கள் எல்லாமே இருக்குது.
இங்கால அப்படியே முழுக்க முழுக்க பார்த்தோம்னா எல்லாமே மரக்கறி தான். அம்மா போய் கொண்டிருக்கிற அப்ப மரக்கறி எல்லாம் வாங்குறதுக்கு. இப்ப அம்மா வழக்கமா வந்து இவர்கிட்ட தான் வாங்குறவா. அப்ப இவர்கிட்ட ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஆக்கள் நிக்கணும். கீரை, கத்தரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியா அவர் வச்சிருப்பார்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால பெரும்பாலான ஆட்கள் அசைவம் தானே சமைப்பினோம். அப்போ அங்கால வந்து அந்த மீன் சந்தை இறைச்சி கடையில் தான் வந்து அதிகமான ஆட்கள் நிப்பினோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கு மரக்கறி சந்தைக்குள்ளே கிரவுட் குறைவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில பேர் தான் நிற்கிறோம். வளமையாக பார்த்தோம்னு சொன்னால் கணக்க பேர் இடித்து நெரிச்சு கொண்டு சாமான் வாங்குறதுக்காக நிற்பினோம். இன்றைக்கு கடும் குறைவு தான்.
பெரிய வெங்காயம், கத்தரி, பொன்னாங்கண்ணி, இந்த வெங்காயப்பூ வர வந்து சரியான டேஸ்டா இருக்கும். எனக்கு சரியான விருப்பம். ஈரப்பலா. அநேகமா என்னன்னு சொன்னா அம்மாக்கு வந்து கடைகளுக்கு போனா இந்த பேரம் பேசி வாங்க தெரியும். ஆனா எனக்கு வந்து பேரம் பேசி வாங்க தெரியாது உண்மையில. ஆனா இங்க வந்து அம்மா வந்து பேரம் பேசுறது இல்லை. ஏன்னா வழக்கமாவே வாடிக்கையா இங்கதான் வாங்குறவான்றதால பேரம் பேசுறது இல்ல. அவரும் என்னென்ன வேணும்னு அப்படியே போட்டு கொடுத்துருவார். அம்மா அப்படியே வாங்கிட்டு வந்துருவா. ஸோ இன்னைக்கு வந்தாச்சு, வாங்கியாச்சு. மரக்கறி சந்தையிலேருந்து அடுத்து வந்து அப்படியே நாங்கள் மீன் சந்தைக்கு போக போறோம். வாங்க பா. அடுத்தது இந்த வழியாலேயே நாங்க இப்ப வெளியே போகலாம், அதாவது மீன் சந்தைக்கு போகலாம். இங்காலையெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா கடைகள் எல்லாமே இருக்குது. இது பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால இருக்கிறது எல்லாமே கடைகள் தான். இப்படி இந்த கடைகளால அப்படி எங்கால போனோம்டா நாங்க சந்தைக்கு வந்தா இவர்கிட்ட தான் வந்து பொருட்களோ சாமான் எல்லாம் வாங்குறோம். நாங்கள் மானிப்பாய் சந்தைக்குள்ளேயே ஃபேமஸ் ஆன ஒரு ஆள் என்னன்னா அவர் சொல்லுவார்.
நான் சொல்லுவது அப்படிதான்.
ஓ, ஃபேமஸ் ஆன ஒரு ஆள்
நான் சொல்ல இல்லை, மக்கள் சொல்லினோம்.
மக்கள் சொல்லினோம். நான் சொன்ன மாதிரியே இப்ப சண்டேஸ்ல வந்து அநேகமா இப்படி இந்த குட்டி குட்டி ஃபேன்சி ஸ்டோர்ஸ் மாதிரி எல்லாம் இருக்கும். இப்ப அநேகமா வந்து ட்ரெஸ் கடை எல்லாமே போட்டிருக்கேன் இப்படி குட்டி குட்டியா. அது மாதிரி இன்றைக்குமே இதுக்குள்ள இங்க இருக்கு. இதுக்கு அப்படியே பார்த்தோம்னு சொன்னா மீன் மார்க்கெட், அதாவது எங்கட மானிப்பாய் மீன் சந்தை, பரபரப்பான ஒரு மீன் சந்தை.
எவ்வளவு கூட்டம் பாருங்க. இதுல பார்த்தோம்னு சொன்னா இறால் இருக்கு. எவ்வளவு இந்த இறால்?
கிலோ 2000
கிலோ 2000. இது பெரிய இறால்.
இது 1200.
இது 1200 கிலோ. இது சின்ன இறால். இதுவும் ஒரு மீன் தான். அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னா கனவா என்ன விலை?
1800, 1800.
1800 கனவா 1800. இங்கால மீன்கள் இருக்குது, எனக்கு பேர் தெரியல.
சீலா, இது சீலா,
சீலா. இது சீலா மீன்.
இந்த அகலி
இது அகழி மீன். இது
சரியா?
சிறையால். ஒரு பெரிய மீன் குடும்பமே அப்படியே படுத்திருக்கு பாருங்க மேடையில. கணவாய்
கிலோ 700.
கிலோ 700 ரூபா. இது எவ்வளவு கிலோ இருக்கும்?
இது ஒரு கிலோ நிற்கும். ரெண்டு
ரெண்டுமே ஒரு கிலோ இருக்குமா? ஓகே.
எவ்வளோ சேர்த்து எடுத்து போட்டு ரெண்டு 600,
ரெண்டு மீனும் 600 ரூபா.
500, 500.
500 தாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி சமரசத்துக்கு வந்து வாங்கினோம். அம்மா வந்து அந்த மீன் தான் வாங்கினவா. அடுத்தது இங்கால பரபரப்பா வந்து இங்கால கணவாய். கணவாய் இல்ல, இது என்ன மீன்?
இருக்க
திருக்க
வேணுமா?
வேணாம்.
ஐயா ஐயோ
இங்காலையும் இறால்
500 ரூபா.
வேண்டாம். என்ன விலை இறால்?
400 ரூபா காக்கில போட்டு
வேண்டாம். 1/4 கிலோ 400 ரூபாவாம்.
வெளிநாட்டுல 5000 ரூபாய், 5000 ரூபாய் வெளிநாடு.
என்னது 5000 ரூபாவும் 400 ரூபாய்க்கு வந்து 1/4 கிலோ தாராராம். அண்ணா அவர் தான் சொன்னவர், நீங்க பேச மாட்டீங்க, உங்களை வடிவா எடுக்க சொன்னவர்.
அக்கா இன்னும் கல்யாணம் எடுத்து
கல்யாணம் கட்ட நிறைய பேர் அது கல்யாணம் கட்டுவாங்கல்ல. இது பார்த்தோம்னா கணவாய் பெரிய பெரிய மீன் எல்லாம் அப்படியே போட்டிருக்கணும்.
சாப்பிட்றாங்க. இது அகலியம்மா, இது சின்னையாவம்மா.
நண்டு உயிரோட நகருது,
வாங்க, காய்க்கல 5 பெரிய
துடிக்குது.
போடுவா.
பரபரப்பா இருக்கு இன்னைக்கு சண்டேன்றதால. இப்ப அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நேர வந்து மாட்டிறைச்சி கடை, அதே மாதிரி வந்து கோழி கடை அப்படின்னு சொல்லி, ஆட்டிறைச்சி கடை அப்படின்னு சொல்லி, ரச்சி கடை எல்லாமே அப்படியே தொங்கல்ல இருக்கு. இங்கால அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இது எல்லாமே அப்படியே மீன் கடைகள் தான் இங்கால இருக்கு. இப்ப நாங்க வெளியே போக போறோம். இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா நான் முக்கியமா ஒரு இடம் ஒன்று காட்ட போறேன். அது என்னன்னு சொன்னா இப்ப மானிப்பாய் சந்தை வந்து இப்பதான் இந்த இடத்துக்கு வந்தது. அதுக்கு முதல்ல வந்து இது இருந்த இடத்தை தான் நான் காட்ட போறேன். அது எந்த இடம்னு சொல்லி சொன்னா இப்ப பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப இதுதான் நாங்க இப்ப வந்த என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளால இப்படி போகக்குள்ள இதுதான் வந்து பழைய மார்க்கெட் இருந்த இடம். அதாவது இது வந்து பழைய மார்க்கெட் இருந்தது மீன் சந்தை. இதுதான் வந்து பழைய மீன் சந்தையா இருந்தது மானிப்பாயில. இப்ப வந்து புது மீன் சந்தை வந்து அங்கால மாத்தி இருக்கேன். இப்ப நான் காட்டியிருப்பேன். இது வந்து பழைய மீன் சந்தை, முதல் இதுக்குள்ளதான் இருந்தது. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மரக்கறி சந்தையா இருந்தது. இது ஃபுல்லா அப்படியே மரக்கறி சந்தையா இருந்தது. நம்ம இங்கெல்லாம் அடிக்கடி வாரினாங்க. இது வந்து இறைச்சி கடையா இருந்தது. இதுகள் வந்து இப்ப நான் புதுசா காட்டின கடைகள் இருக்குதானே, அந்த கடையெல்லாம் வந்து இதுலதான் இருந்தது. முந்தி முதல் கடைகள் எல்லாம் இதெல்லாம் இருந்தது. அட இந்த பெரிய மரம் பாறிட்டு தானேம்மா. நான் சின்னதுல இருந்தே இங்க வரைக்குள்ள இந்த மரத்துல இந்த இலை நல்லா இருக்கும், அப்ப இந்த பூவெல்லாம் பாடுறது புடுங்குறேன் நான். ஆனா அப்படியே வேரோட சாஞ்சிட்டு தானே பாறிட்டுது. எவ்வளவு காலத்து மரமா இருக்குமே நம்ம. அதுதான் இது அப்படியே இங்க எல்லாம் பாலடைஞ்ச மாதிரி போயிட்டுது. அடியோட பாரி விழுந்துட்டுது. இதெல்லாம் அப்படியே கடைகளா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும் என்ன. அது இப்ப எல்லாமே அப்படியே கேட் போட்டுருந்தா அங்காலையெல்லாம் அப்படி கேட் போட்டு பூட்டிட்டாங்க. அது மாதிரி இந்த முன்னுக்கு இப்ப இது வந்து இதுல முன்னுக்கெல்லாம் பழக்கடை இருந்தது. எல்லாமே இப்ப கேட் போட்டு எல்லாம் பூட்டி இப்படி ஒரு ஜோடின மாதிரி இருக்குது. இது இப்படிதான் இருக்குது இந்த இது. அம்மா அப்படியே வாங்கி கொண்டு வெயிட்டிங்ல நிக்கிறா, வீட்டை போக வந்து போட்டு. இதெல்லாம் பழைய கடை. இந்த பாருங்க அந்த விலைப்பட்டியல் கூட அப்படியே கிடக்கு. இந்தா பாருங்க அந்த விலைப்பட்டியல் கூட அப்படியே கிடக்குது. இன்றைக்கு வந்து நானும் அம்மாவும் எங்கிட்ட மானிப்பாய் சந்தைக்கு வந்து புதிய சந்தைக்குள்ள வந்து நாங்க ஒரு சில பொருட்கள் மீன் அப்படின்னு எல்லாம் வாங்கி போட்டு அடுத்ததா வந்து இங்க வந்து நாங்க அங்க அந்த பழைய மார்க்கெட் பார்க்க வந்து நாங்க. இதுல இருக்கைக்குள்ள எனக்கு அந்த நான் சின்னதுல இருந்து வந்த ஞாபகங்கள் எல்லாம் வருது. என்னன்னு சொன்னா இதுல ஒரு ஆள் இருப்பார், அவர்கிட்ட தான் வந்து, அதாவது இன்றைக்கு அம்மா வாங்கினா இல்ல, அவர் வந்து இதுல தான் இருக்கிறவர். அப்ப நான் வந்து சின்னதா இருக்கைக்குள்ள எல்லாம் இல்ல ஒரு பெண்டுல வந்து அவர் இருக்கிறேன்னா அம்மா என்னன்னு சொன்னா நிறைய வாங்குவா. அப்ப அதால இதுல இருந்து வெயிட் பண்ணி வாங்கி கொண்டு போறது. அந்த நினைவெல்லாம் உண்மையில வருது. இதெல்லாம் இப்படி இருக்க பார்க்க கஷ்டமா இருக்கு. என்னடா முந்தி நாங்க இங்கதானே வாரது, அப்ப அதெல்லாம் பார்க்க கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த மாறுதல்களை நோக்கி நாங்க பயணிக்கணும் தானே, அப்படித்தான் இந்த மாறுதலும் என்று சொல்லிக்கொண்டு உண்மையில நிறைய பேருக்கு இதை நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் கட்டாயம் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இங்க இருக்கிற நாங்களே வந்து இது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிக்குள்ள இதை விட்டு இன்னும் ஒரு இடங்களுக்கு வந்து புலம்பெயர்ந்து போற நீங்க எவ்வளவு தூரம் மிஸ் பண்ணுவீங்களன்னு எனக்கு விளங்கி கொள்ள முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க. அதை விட எங்க மிஸ்டர் மிஸ்ஸஸ் வீலோக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க இது மாதிரியான காணொளிகள் எல்லாம் தொடர்ந்து போட நீங்க பார்க்க முடியும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த காணொலியை முடிக்க போறோம். வீட்டை போறதுக்கு ரெடி. இப்ப வீட்டை கிளம்புவோம். நன்றி உறவுகளையே.